வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் அருணஶ்ரீ பேசுகிறேன். இந்த பதிவு திரு கி.சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியது. சிரிப்பின் மகத்துவத்தை சொல்லும் ஸ்ரீ கிருஷ்ணரின் குட்டி கதை. வாங்க நேரா கதைக்குள்ள போலாம். இடுக்கண் வருங்கால் நகுக என்கிறார் திருவள்ளுவர். சிரிப்பே மருந்து, சிரிப்பே சிறந்த மருந்து என்பது ஆன்றோர் வாக்கு. மனிதர் மன மகிழ்வை வெளிக்காட்ட பயன்படுவது சிரிப்பு மட்டுமே. ஒரு புராணக் கதையில் சிரிப்பின் மேன்மையை பகவான் கிருஷ்ணர் கூற கேட்போம். கிருஷ்ணர், பலராமர், அர்ஜுனன் மூவரும் காடு வழி செல்கையில் இரவு நேரம் மரம் ஒன்றின் அடியில் உறங்கி ஓய்வெடுக்க முடிவெடுத்து, ஒரு நேரத்தில் இருவர் தூங்குவது, ஒருவர் காவல் காப்பது என தீர்மானித்து, முதலில் கிருஷ்ணரும் பலராமரும் படுத்து உறங்க, அர்ஜுனன் காவல் இருந்தார். அப்போது படு பயங்கரமான பூதம் ஒன்று ஆக்ரோஷமாக வர, அர்ஜுனன் தன் முழு பலத்தையும் கொண்டு சண்டையிட, பூதம் சிறிது நேரம் மறைந்தது. அடுத்தது பலராமன் முறை. இவரிடமும் பூதம் தனது கைவரிசையை காட்ட, இவர் படாத பாடுபட்டு அதனை விரட்டி அடிக்கிறார். மூன்றாவதாக ஸ்ரீ கிருஷ்ணர் முறை. இவரிடம் அதே போல பூதம் வந்தபோது இவர் தன் இரு கைகளையும் இடுப்பில் வைத்துக்கொண்டு சிரிக்க ஆரம்பிக்கிறார். சிரிப்பினூடே பூதத்தின் கண்கள், வாய், பற்கள் என சொல்லி சொல்லி கிண்டல் செய்தபடி வயிறு வலிக்க சிரிக்க சிரிக்க பூதத்தின் அகங்காரம் அடங்கி மெல்ல மெல்ல அதன் உருவம் சுருங்கி இறுதியில் ஒரு புழுவானது. அந்த புழுவை எடுத்து ஒரு சிறிய இலையில் அங்கே வைத்தார். காலையில் எழுந்த இருவரும் இரவு நடந்த செயல்களை விவரித்து, பூதம் வந்ததா என கிருஷ்ணரிடம் வினவ, கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே இலையில் கிடந்த புழுவை காண்பிக்கிறார். இதுதான் அது என்று கூறி, சினம் கொண்டால் வளரும், சிரித்தால் குறுகும் என்கிற தாரக மந்திரத்தை நாம் சிரித்தால் எதிரியின் வினை குறையும் என விளக்க, சிரிப்பிற்கு இத்தனை மகோன்னதமா என இருவரது விழிகளும் விரிகிறது வியப்பினால். உண்மைதாங்க, தலைகீழான அன்புதானே கோபம். தரையிறங்க மறுத்தால் யாருக்கு என்ன லாபம்? வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், வாழ்க்கை அழகாகும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.